Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வெனிசுலாவில் அவசர நிலை பிரகடனம். வெனிசுலாவின் ஏழு முக்கிய இடங்களில் அமெரிக்கா அதிரடி குண்டு தாக்குதல். பொருளாதார நெருக்கடி, ஈரான் வீதிகளை திரண்ட மக்கள். ஈரானில் நடப்பது என்ன? அமெரிக்காவில் மலையில் மோதிய ஹெலிகாப்டர், நான்கு பேர் பலியான சோகம். அமெரிக்க தளங்கள் மீது தாக்குதல் நடத்துவோம், ஈரான் எச்சரிக்கையால் கடும் பரபரப்பு. உலகை மிரளவிட்ட அமெரிக்க ராணுவம். பிரேசிலை உலுக்கிய கோர விபத்து, பதினோரு பேர் பரிதாபமாக பலி. கனடா முழுவதிலும் வெளியிடப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. தெற்கு காசா மீது போர் விமானங்கள் கொண்டு வான்வழி தாக்குதல்களை தீவிரப்படுத்திய இஸ்ரேல் ராணுவம். மெக்சிகோவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். தொடர்பட விரிவான செய்திகள். வெனிசுலாவில் இன்று நடைபெற்ற தாக்குதலுக்கு அமெரிக்கா தான் காரணம் என வெனிசுலா அரசு குற்றம் சாட்டியுள்ள நிலையில் நாடு முழுவதும் அவசர நிலை பிரகடனம் செய்யப்படுவதாக ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ அறிவித்திருந்தார். இந்த நிலையில் வெனிசுலா மீதான வான்வழி தாக்குதல்களில் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து பாரிய தகவல்கள் வெளியாகி வருகின்றன. ஆனால் முக்கிய நகரங்களில் போர் விமானங்கள் மூலம் குண்டுகள் வீசப்பட்டதும் அங்குள்ள கட்டமைப்புகளை தீப்பற்றி எரியும் வீடியோக்களும் இணையத்தில் வெளியாகியுள்ளன. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இருந்து உள்ளூர்வாசிகள் அனைவரும் பாதுகாப்பான இடங்களுக்கும் வெளியேற்றப்பட்டுள்ளனர். வெனிசுலா தலைநகர் கராகஸில் இன்று அதிகாலை ஏழு இடங்களில் அடுத்தடுத்த வெடிப்பு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இவை வெனிசுலா இராணுவ தளங்கள் சுற்று வட்டார பகுதிகளில் நிகழ்ந்ததாக தெரிகிறது. பயங்கர சத்தத்துடன் கரும்புகை கிளம்பியதால் பொதுமக்கள் அச்சமடைந்ததாக தகவல்கள் வெளிவந்துள்ளன. முன்னதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவை பதவி விலகுமாறு பலமுறை எச்சரித்து வந்தார். அமெரிக்காவுக்குள் பென்டானில் போதைப்பொருள் ஊடுருவ வெனிசுலா ஜனாதிபதி காரணம் என்றும் குற்றம் சாட்டி வருகின்றார். அமெரிக்கா மீது வெனிசுலா போதைப்பொருள் பயங்கரவாதம் நிகழ்த்துவதாக குற்றம் சாட்டி வருகின்றார். மேலும் வெனிசுலாவுக்கு பொருளாதார தடைகள் விதித்ததோடு அதன் கடற்பரப்புக்குள் எண்ணெய் கப்பல்கள் போக்குவரத்தையும் முடக்கி வைத்திருந்த நிலையில் தற்போது இந்த பாரிய தாக்குதல் அமெரிக்காவினால் வெனிசுலா மீது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதனால் வெனிசுலா நாட்டின் ஏழு இடங்களில் முக்கிய தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாகவும் இதில் அங்கு மின்சார விநியோகம் தடைபட்டதாகவும் இதனால் வெனிசுலா முழுவதும் இருளில் மூழ்கியதாகவும் கூறப்படுகின்றது. வெனிசுலா தலைநகர் கராகஸ் மீது அமெரிக்கா தாக்குதல்களை தொடங்கியுள்ளது. அமெரிக்கா சீனுக் ஹெலிகாப்டர்கள் வெனிசுலாவுக்குள் நுழைந்ததாகவும் சுமார் ஏழு இடங்களில் இதுவரை தாக்குதல்கள் நடத்தப்பட்டு குண்டுவெடிப்பு நடத்தப்பட்டுள்ளதாகவும் வெளிவந்துள்ளன. தகவல்கள் தொடர்பில் வெனிசுலா அரசாங்கம் உடனடியாக பதிலளிக்காத நிலையில் இந்த தகவல்கள் இணையத்தில் வெளியாகியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வெனிசுலா மீது கடும் நடவடிக்கைகளை மேற்கொள்ளப் போவதாக மீண்டும் மீண்டும் தெரிவித்து வந்த நிலையில் இன்று காலை இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதில் விரிவாக்கப்பட்ட பொருளாதார தடைகள், பிராந்தியத்தில் அமெரிக்க இராணுவ பிரசன்னம் அதிகரித்தல் என்பன அடங்குவதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதனால் அமெரிக்காவுக்கும் வெனிசுலாவுக்கும் இடையில் மோதல் நிலை அதிகரித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் நிலவும் பணவீக்கம், விலைவாசி உயர்வு, நாணய மதிப்பு சரிவு, வேலைவாய்ப்பின்மை ஆகியவற்றுக்கு எதிராக ஈரானில் போராட்டம் வெடித்துள்ளது. ஆனால் பொருளாதார நெருக்கடிக்கு எதிரான போராட்டத்தோடு ஊழல் ரீதியாக ஈரான் அரசுக்கு எதிராக இவ்வாறு போராட்டங்கள் வெடித்து வருகின்றமை வருகின்றது. இப்போது ஈரானின் ஆன்மீக தலைவர் அயதுல்லா அலி கமேனிக்கு எதிராகவும் அதிர்வலைகள் வெடித்து வருகின்றன. இந்த நிலையில் ஈரானின் இருபத்தி ஒரு மாகாணங்கள் போராட்டத்தால் பற்றி எரிகின்றன. நாடெங்கும் போர் முழக்கங்கள் வலுப்பெற்று வருகின்றது. போராட்டத்தை கட்டுப்படுத்த முடியாத நிலையில் இராணுவமும் களமிறக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி பங்கு சந்தை சரிவையொட்டி ஒரு சிறிய போராட்டம் நடந்த நிலையில் தற்போது அது பாரியதொரு போராட்டமாக வெடித்துள்ளது. இந்த போராட்டத்தில் மொத்தமாக பத்து பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த போராட்டம் ஈரான் அரசுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட நிலையில் தற்போது இது ஊழல்வாதிகளின் சதித்திட்டம் என்று கூறப்பட்டு வருகின்றது. ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன் தெரிவிக்கையில், மக்கள் உணர்வுகளை பகி புரிந்து கொள்கின்றோம், நியாயமான கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். ஈரான் மத்திய வங்கிக்கு புதிய தலைவர் நியமிக்கப்பட்டுள்ளார். பொருளாதார சீர்திருத்தங்களை ஆலோசித்து வருகின்றோம். ஆனால் அரசு ஸ்திரத்தன்மையை ஆட்டும் அளவுக்கு போராட்டங்கள் வளர்க்கும் பட்சத்தில் விளமையாக விளைவுகள் கடுமையாக இருக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஈரான் நீண்ட காலமாக இஸ்ரேலின் போருடன் ஈடுபட்டு வருகின்றது. காசா மீதான தாக்குதலுக்கு பின்னர் ஹமாஸ் அழிப்புக்காக இஸ்ரேல், லெபனான், சிரியா போன்ற பல நாடுகள் மீதான தாக்குதலையும் தீவிரப்படுத்தியது. அந்த வரிசையில் ஈரானை இஸ்ரேல் சீண்டியது. இதற்கு ஈரான் மிக கடுமையான பதிலடி கொடுத்து உலகையே திரும்பி பார்க்க வைத்தது. பனிரெண்டு நாட்கள் இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் நடத்திய தாக்குதல் ஈரான் பொருளாதாரத்தை மிக கடுமையாக பதம் பார்த்துள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இது ஒரு புறம் இருக்க, ஈரானுக்கு அமெரிக்கா நீண்ட காலமாகவே பொருளாதார தடைகளை விதித்து வருகின்றது. இப்போது இது இன்னும் மேல மேற்கத்திய நாடுகளும் இணைந்து கொண்டுள்ளன. இவை ஈரான் பொருளாதாரத்தின் மீது கடுமையாக நெருக்கடி ஏற்படுத்தி இருக்கின்றது என்றும் மேற்குலக நாடுகளின் சதித்திட்டத்தினால் ஈரானுக்கு இவ்வாறான பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது.
அமெரிக்காவின் அரிசோனா மாநிலத்தில் நான்கு பேருடன் சென்ற ஹெலிகாப்டர் மலையில் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த கோர விபத்தில் ஹெலிகாப்டரில் பயணித்த நான்கு பேரும் உயிரிழந்தனர். மோசமான வானிலை காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் நேரப்படி காலை பதினோரு மணியளவில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. விபத்து தொடர்பாக அமெரிக்க விமான போக்குவரத்து நிர்வாக அமைப்பு விசாரணை மேற்கொண்டு வருகிறது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக விபத்து நடைபெற்ற பகுதி வழியாக விமான போக்குவரத்து தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்தவர்களில் பைலட்டை தவிர ஏனைய மூன்று பேரும் முப்பது வயதுக்குட்பட்ட பெண்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களை இழந்து துயரத்தில் உள்ள குடும்பத்தினருக்கு மனதைரியம் அளிக்க இறைவனை வேண்டிக் கொள்வதாக அந்த மாநில ஷெரீப் தெரிவித்துள்ளார். ஈரான் நாட்டில் விலைவாசி உயர்வு மற்றும் பொருளாதார நெருக்கடிக்கு எதிராக மக்கள் தொடர் போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். சில இடங்களில் போராட்டக்காரர்களுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டு வன்முறை சம்பவங்கள் அரங்கேறி வருகின்றன. சிலர் ஆயுதம் ஏந்தி தாக்குதலில் ஈடுபட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்த போராட்டங்களுக்கு எதிராக அமெரிக்கா கடும் எச்சரிக்கை விடுத்திருந்த நிலையில் டிரம்பின் இந்த கருத்துக்கு ஈரான் தலைவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். ஈரானின் பாதுகாப்பு கவுன்சில் செயலாளர் அலி லாரிஜானி கூறுகையில், ஈரானின் உள்நாட்டு விவகாரங்களில் அமெரிக்கா தலையிட்டால் அது பிராந்திய குழப்பத்தை விளைவிக்கும், அமெரிக்க நலன்கள் சிதைக்கப்படும். ட்ரம்ப் ஆபத்தான விளையாட்டை தொடங்கியுள்ளார். அமெரிக்க மக்கள் தங்கள் வீரர்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என சாடினர். ஈரான் நாடாளுமன்ற சபாநாயகர் முகமது பாகர் கலீஃபாப் கூறுகையில், அமெரிக்காவின் அனைத்து இராணுவ தளங்களும் எங்கள் இலக்குகளாக மாறும் என்று மிரட்டல் விடுத்துள்ளார். இதனால் இரு நாடுகளுக்கும் இடையே போர் பதற்றம் உருவாகியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூனில் ஈரானின் அணுமின் சக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா குண்டு வீசியது. இதற்கு பதிலடியாக கத்தாரில் உள்ள அமெரிக்க விமான தளத்தின் மீது ஈரான் தாக்குதல் நடத்தி இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு ஈரான் மீது மேற்கொள்ளும் வன்முறையான போராட்டங்களுக்கு அமெரிக்க அரசு தலையிட்டால் வீணான எதிரிகளை அமெரிக்கா சந்திக்க நேரிடும் என்று ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தென் அமெரிக்க நாடான வெனிசுலா மீது அமெரிக்க ராணுவம் மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை நடத்தி அந்நாட்டு ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவையும் அவரது மனைவியையும் சிறைப்பிடித்துள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். இன்று காலை தலைநகர் காரகாஸ் உள்ளிட்ட பல இடங்களில் அமெரிக்க படைகள் வான்வெளி மற்றும் தரைவழி தாக்குதல்களை நடத்தின. இந்த அதிரடி நடவடிக்கையின் போது மதுரோ மற்றும் அவரது மனைவி சிலியா புளோரஸ் ஆகியோர் கைது செய்யப்பட்டு ஏற்கனவே வெனிசுலா நாட்டிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளதாக ட்ரூத் சோசியல் தளத்தில் ட்ரம்ப் பதிவிட்டுள்ளார்.
இவ்வாறு வெனிசுலா மீது அமெரிக்கா மேற்கொள்ளும் தாக்குதல்களுக்கு உலக நாடுகள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ள நிலையில் கியூபா அதிபரும் தற்போது கண்டனம் வெளியிட்டுள்ளார். வெனிசுலா மீதான தாக்குதலுக்கு உலக நாடுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அமைதி பிரதேசமாக இருக்கும் எங்கள் பகுதி கொடூரமாக தாக்கப்படுகிறது. இது லத்தீன் அமெரிக்க நாடுகளுக்கு எதிரான அமெரிக்க அரசின் தீவிரவாதத்தை காட்டுகிறது என்று கியூபா அதிபர் கண்டனம் வெளியிட்டுள்ளார். பிரேசிலில் லொரி மீது பஸ் மோதி விபத்து ஏற்பட்டதில் பதினோரு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். பிரேசிலின் தெற்கு பகுதியில் ரியோ கிராண்டோவில் உள்ள நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த பஸ் நிலை தடுமாறி அந்த வழியாக எதிரி வந்த லொரி மீது விபத்துக்குள்ளானது. இந்த கோர விபத்தில் பதினேழு பேர் உயிரிழந்தனர். மேலும் ஏழு பேர் பலத்த காயமுற்றனர். லொரியில் இருந்த மண் பஸ் மீது கொட்டியதால் மீட்பணியில் சிக்கல் ஏற்பட்டது. காயமடைந்தவர்களை போலீசார் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதில் சிலரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது. இதனால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கும் என அஞ்சப்படுகிறது. விபத்து குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். கனடா முழுவதும் பல பகுதிகளுக்கு கடும் வானிலை எச்சரிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. கனேடிய சுற்றுலா திணைக்களம் இந்த எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது. நாட்டின் சில பகுதிகளில் நாற்பது சென்டிமீட்டர் வரை பனிப்பொழிவு ஏற்படக்கூடும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு கியூபெக் பகுதியில் காலை எட்டு மணியளவில் பல இடங்களில் பனிப்பொழிவு எச்சரிக்கைகள் அமுலில் இருந்தன. குறிப்பாக காஸ்பே தீபகற்பம் பகுதியில் வெள்ளிக்கிழமை முதல் சனிக்கிழமை வரை கால் இருபத்தி ஐந்து முதல் நாற்பது சென்டிமீட்டர் வரை பனி சேரக்கூடும் என முன்னறிவிக்கப்பட்ட நிலையில் அங்கு கடும் எச்சரிக்கை அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் கியூபெக் நகரத்தின் வடக்கு மற்றும் வடமேற்கு பகுதிகளில் கடும் குளிர் எச்சரிக்கைகளும் விடுக்கப்பட்டுள்ளன. இரவு நேரங்களில் காற்று குளிர்ச்சி மதிப்புகள் மறை நாற்பது பாகை செல்சியஸ் அருகே செல்வதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்டாரியோ மாகாணத்தில் தென்மேற்கு பகுதிகளின் பெரும்பாலான இடங்கள் வரையான கனமான பனிப்பொழிவு எச்சரிக்கையின் கீழ் உள்ளன. சில பகுதிகளில் இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் வரை பனிப்பொழிவு ஏற்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வடக்கு ஒன்டாரியோ பகுதிகளிலும் பனிப்பொழிவு எச்சரிக்கை அமலில் உள்ளது. அந்த பகுதிகளிலும் முப்பது சென்டிமீட்டர் வரை பனிப்பொழிவு ஏற்படக்கூடும் என்று கனேடிய சுற்றுலா திணைக்களம் தெரிவித்துள்ளது. காசா பகுதியில் இஸ்ரேல் தொடர்ந்து போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி வருவதால் தெற்கு காசாவில் உள்ள கான் யூனிஸின் கிழக்கு பகுதிகளில் இஸ்ரேலிய போர் விமானங்கள் கடுமையான வான்வழி தாக்குதல்களை நடத்தியதாக பாலஸ்தீன வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தெற்கு காசா பகுதியில் உள்ள கான் யூனிஸின் கிழக்கு பகுதிகளை குறிவைத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் தொடர்ச்சியான வான்வழி தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக பாலஸ்தீன வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. கிழக்கு காசா நகரம் மற்றும் மத்திய காசாவில் உள்ள டெய்ர் அல் பலாக் நகரம் மீதும் இஸ்ரேலிய போர் விமானங்கள் குண்டுவீச்சு நடத்தியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கிழக்கு டெய்ர் அல் பலாக் இஸ்ரேலிய படைகளால் மீண்டும் மீண்டும் தாக்குதல்கள் மற்றும் துப்பாக்கிச் சூடுகளுக்கு உள்ளானது. காசா பகுதியின் வானத்தில் இஸ்ரேலிய உளவு விமானங்கள் தொடர்ந்து பறந்து வருவதாக அந்த வட்டாரங்கள் மேலும் தெரிவித்தன. மத்திய காசாவில் உள்ள நுசைராத் அகதிகள் முகாமின் மீதும் இஸ்ரேலிய ட்ரோன்கள் தங்கள் இருப்பை தக்க வைத்துக் கொண்டுள்ளன. அதே நேரத்தில் இஸ்ரேலிய பீரங்கிகள் மீண்டும் ஒருமுறை கிழக்கு கான்யூனிஸை குறிவைத்து தாக்குதல் நடத்தின. கூடுதலாக காசா பகுதியின் கிழக்கு எல்லையில் நிறுத்தப்பட்டிருந்த இஸ்ரேலிய கவச வாகனங்கள் துப்பாக்கிச் சூடு நடத்தின. இந்த இராணுவ நகர்வுகள் தெற்கு கான்யூனிஸ் வரை நீட்டிக்கப்பட்டன. அங்கு இஸ்ரேலிய படைகள் நகரின் பல்வேறு பகுதிகளில் நேரடியாக துப்பாக்கிச் சூடு நடத்தின. தெற்கு காசா பகுதியிலுள்ள ராஃபாவின் மேற்கு பகுதிகளை நோக்கி இஸ்ரேலிய படைகள் துப்பாக்கிச் சூடு நடத்தியதும் குறிப்பிடத்தக்கது. தெற்கு மற்றும் மத்திய மெக்சிகோவில் கடுமையான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கமானது இந்த நிலநடுக்கமானது ரிக்டர் அளவில் ஆறு புள்ளி ஐந்தாக பதிவாகியுள்ளதாக மெக்சிகோவின் தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் அகபுல்கோவிலிருந்து வடகிழக்கே சுமார் ஐம்பத்தி ஏழு மைல்கள் தொலைவில் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலநடுக்கம் காரணமாக கட்டிடங்கள் குலுங்கியதால் அச்சமடைந்த மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறி வீதிகளில் தஞ்சமடைந்தனர். பல்வேறு இடங்களில் மண் சரிவு ஏற்பட்டதாகவும் சில இடங்களில் தகவல் தொடர்பு துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. நிலநடுக்கம் காரணமாக இருவர் உயிரிழந்துள்ளனர். பாதிப்பு ஏற்பட்ட இடங்களில் மீட்பணிகள் நடைபெற்று வருகின்றது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள Akilam Media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.